வெள்ள அபாயத்தை கண்காணிக்க குழு அமைக்கப்பட்டுள்ளதாகவும் அமைச்சர் வெல்லமண்டி நடராஜன் தெரிவித்துள்ளார். திருச்சி மாநகர் மற்றும் புறநகர் பகுதிகளை இணைக்கும் வகையில் கொள்ளிட ஆற்றின் குறுக்கே ஆங்கிலேயரால் கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு கட்டப்பட்ட இரும்பு பாலம் பொதுமக்கள் பயன்பாட்டில் இருந்து வந்தது. இதன் வழியாக கனரக வாகனங்கள் சென்று வர முடியாத நிலை ஏற்பட்டதை அடுத்து கடந்த இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு மறைந்த முதலமைச்சர் ஜெயலலிதா ஆட்சியில் இரும்பு பாலத்திற்கு மாற்றாக நாற்பத்தி ஏழு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் நான்கு வழிச்சாலையுடன் புதிய பாலம் கட்டப்பட்டு பயன்பாட்டில் உள்ளது. அதே நேரம் பழைய இரும்பு பாலத்திலும் இலகு ரக வாகனங்கள் சென்று வர அனுமதிக்கப்பட்டிருந்தது. இந்நிலையில் தற்போது காவிரி ஆற்றில் திறந்துவிடப்படும் அதிகப்படியான நீரானது kollidam ஆற்றின் வழியாக செல்வதால் பல இடங்களில் மண்ணரிப்பு ஏற்பட்டுள்ளது. கடந்த காலங்களில் kollidam ஆற்றில் மணல் அள்ளப்பட்டதால் பழைய இரும்பு பாலத்தின் ஸ்திரத்தன்மை குறைந்துள்ளதாலும் kollidam ஆற்றில் ஐம்பதாயிரம் கன அடி தண்ணீர் சென்று கொண்டிருப்பதாலும் இரும்பு பாலத்தின் தூணில் விரிசல் ஏற்பட்டு எந்நேரமும் உடைந்து விழும் நிலையில் உள்ளது. இந்நிலையில் நெடுஞ்சாலைத்துறை அதிகாரிகள் பாலத்தை ஆய்வு செய்ததுடன் வாகனங்கள் செல்ல தடையும் விதித்துள்ளனர். இந்நிலையில் kollidam ஆற்று பாலத்தை அமைச்சர் வெல்லமண்டி நடராஜன் பார்வையிட்ட பின் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது அவர் மேட்டூரில் இருந்து திறந்துவிடப்பட்ட தண்ணீர் ஐம்பதாயிரம் கன அடி காவிரியில் பிரித்து விடப்படுகிறது. கொள்ளிடத்தில் ஒரு லட்சத்தி தொண்ணூத்தி ஐந்தாயிரம் கன அடி நீர் வந்து கொண்டிருக்கிறது என்றார். மேலும் திருச்சி மாவட்டத்தில் வெள்ள அபாயத்தை கண்காணிக்க குழு அமைக்கப்பட்டுள்ளதாகவும் அமைச்சர் தெரிவித்தார்.
விரிவடைஞ்சுக்கிட்டு இருக்கு, ரொம்ப மோசமான நிலைமையில இருக்கு. அதனால புதிய பாலத்திற்கு எந்த விதமான பாதிப்பும் கிடையாது. அம்மாவால் திறக்கப்பட்ட புதிய பாலத்துக்கு எந்த விதமான பாதிப்பு இல்லைன்னு ஹைவேஸ்லையும் சொல்றாங்க, பிடபிள்யூடிலையும் சொல்றாங்க. தண்ணீரினுடைய நீருடைய வரத்து மேட்டூர்ல இருந்து வர்றதுல ஐம்பதனாயிரம் கனஅடியை காவிரியில பிரிச்சு விட்டுருக்காங்க. அதனால அந்த ஐம்பதனாயிரம் கனஅடிக்கு மேல பிரிச்சு விடாது, பிரிச்சு அதுக்கு மேல பிரிச்சு விடுற நோக்கம் அரசுக்கு இல்லை. அதுக்கு மேல எவ்வளவு தண்ணி வந்தாலும் கொள்ளிடத்துல தான் பிரிச்சு விடுறாங்க. இப்ப கொள்ளிடத்துல ஒரு லட்சத்தி தொண்ணூத்தி ஐயாயிரம் கனஅடி தண்ணீர் வந்துகிட்டு இருக்கு. இன்னும் அநேகமா இன்று இரவு கூடுதலா வரக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கு. அப்படி வர்றப்ப இந்த பழைய பாலம் கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டுல உருவாக்கப்பட்ட காலம் பாலம் ஆங்கிலேயர் காலத்துல. அப்போ வந்து ஆங்கிலேயர் காலத்துல ஒரு மாகாண சபையில மோர்னு ஒரு பெரிய எக்ஸிகியூட்டிவ் மெம்பர் இருந்தார். அவருடைய தலைமையில ஒரு கமிட்டி அமைச்சு அந்த கமிட்டியின் தலைமையில உருவாக்கப்பட்ட பாலம், தொன்மை வாய்ந்த பாலம், மிகவும் அழகா திருச்சி நகருக்கே ஒரு அழகு வாய்ந்த பாலமாக இருந்ததனால் அது ஒரு காட்சி பொருளாக இருக்கட்டுமேங்கிறதுக்காக பழைய பாலமாக இருந்தாலும் பரவாயில்ல, அது அப்படியே இருக்கட்டும் அப்படிங்கிறப்ப அந்த பாலத்துல இருசக்கர வாகனமும் இந்த நடைப்பயிற்சி மேற்கொள்றவங்களும் அந்த பாலத்துல போயிட்டு இருந்தாங்க. இப்போ மாவட்ட நிர்வாகம் உடனடியாக என்ன பண்ணிருச்சுன்னா இந்த நிலையை கருத்துல கொண்டு கம்ப்ளீட் எல்லாம் ஸ்டாப் பண்ணியாச்சு. எந்த விதமான வாகனமும் போறதில்லை, நடைப்பயிற்சியும் கிடையாது. காவல்துறை அருமையா செயல்பட்டு அந்த இடத்துல தடுப்பு போட்டு மணல் மூட்டைகளை அடுக்கி அது அந்த பாலம் மோசமான நிலைமையில தான் இருக்கு. கண்டிப்பா இடிஞ்சு விடக்கூடியதான். அப்படி இடி இடியினாலும் அதை இந்த வெள்ளம் வடிஞ்சதுக்கு அப்புறம் கம்ப்ளீட் இடிச்சு அப்புறப்படுத்தணுங்கிறது மாவட்ட நிர்வாகத்தினுடைய முடிவு.